பைசன்வேலி வில்லேஜில் சொக்கர்முடியில் சட்டவிரோதமாக கட்டிய தடுப்பணையை மறைக்க வேண்டும் என்று வலியுறுத்தி சொக்கர்முடி பாதுகாப்பு சங்கம் மாவட்ட ஆட்சியருக்கு கொடுத்த புகாரில் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. துரந்த நிவாரண சட்டத்தின் அடிப்படையில் நடவடிக்கை எடுப்பதற்கு மாவட்ட ஆட்சியர் பைசன்வேலி கிராம பஞ்சாயத்திற்கு உத்தரவு கொடுத்துள்ளார். மாவட்ட ஆட்சியரின் உத்தரவை தொடர்ந்து LSGD assistant இன்ஜினியரின் தலைமையில் இடம் பார்வையிடப்பட்டது. தடையினை மூடுவதற்காக உள்ள எஸ்டிமேட் தயார் செய்த தொடர் நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்றும் தெரியவந்துள்ளது. துரந்த நிவாரண அத்தாரிட்டியின் பிளான் படி ரெட் ஜோனில் உட்படும் சொக்கர்முடியில் பாறை கூட்டங்கள், நீரூற்றுகள், புல்மேடுகள் போன்றவை நாசம் செய்ததாக தென்பகுதி IG K. Sethuraman தலைமையிலுள்ள சிறப்பு குழு விசாரணையில் கண்டுபிடித்தது. மலையின் மேல் பகுதியிலிருந்து வரும் நீரோடைகளில் உள்ள தண்ணீர் சேகரிப்பதற்காக 200 மீட்டர் நீளத்திலும் 10 மீட்டர் வீதியிலும் 4 மீட்டர் ஆழத்திலும் உள்ள தடையினை கட்டப்பட்டுள்ளது. அடிப்பகுதியில் ஆதிவாசி குடியில் உட்பட தங்கியுள்ளவர்களுக்கு இது ஆபத்தாக உள்ளதாகவும் விசாரணையில் தெரியவந்தது. 5 மாதத்திற்கு முன்பு கனத்த மழையில் தடையினின் ஒரு பகுதி சேதமடைந்தது. மலையின் மேல் பகுதியில் உள்ள தடையணை அடிப்பகுதியில் தங்கியுள்ள ஏராளமான குடும்பங்களுக்கு ஆபத்தாக மாறியதாகவும் தடையணையை அடைப்பதற்கு அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்காமல் ஆனதோடு சொக்கர்முடி பாதுகாப்பு சங்கம் புகாருடன் முன்வந்தது. நியூஸ் பீரோ, ராஜகுமாரி.